ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல் வந்து நான் வந்து எல்லாருக்கும் ஒரு இன்னும் இருக்கட்டும் இப்போ இந்த பார்த்தீங்கன்னா ஜூலை டுவெண்ட்டி நைன் இன்றைக்கி நம்ம பூண்டு ஒரு விட்டுலாம் பார்த்திங்கனாங்க காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கும் நாட்டுப்புல வந்து ஒரு கிலோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட் ருபீஸ்க்கும் வெள்ளப்புல வந்து ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா ஒன் நைன்டி ருபீஸ்க்கும் வந்து காஞ்சிபுரத்தில் செல்வ் பண்ணிகிட்டு இந்த விட பிடிச்சா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுவாங்க ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பார்த்துட்டு பார்த்துட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிப்போம் கற்றுலா பெஸ்ட்டு க்ளிக் பண்ணிக்கோங்க